ஒரு ஊரில் ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்கார். அவர் கம்பெனியில் ரெண்டு இளைஞர்கள் வேலை செய்கிறாங்க. ஒருத்தர் பேர் வால்மீகி, இன்னொருத்தர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரனோட சுறுசுறுப்பையும் திறமையும் பார்த்த தொழிலதிபர் தன்னோட மகளை அவருக்கு கட்டி கொடுத்து வீட்டோட மாப்பிள்ளையாக வச்சுக்கிறாரு. ஆனால் வால்மீகி அதே வேலையில் மிடில் கிளாஸ் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ராமச்சந்திரன் மட்டும் தனக்கே ஓனர் ஆயிட்டானே அப்படிங்கிற பொறாமை அவருக்குள்ளே கொழுந்து விட்டு எரியுது. ரெண்டு பேரோட மனைவிகளும் பிரசவத்திற்காக ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. வால்மீகி மனைவி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் ராமச்சந்திரன் மனைவி செகண்ட் ஃப்ளோர்லேயும் அட்மிட் ஆகியிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஆண் குழந்தை பிறக்குது. ராமச்சந்திரனுக்கு ஃபோன் பண்ணி குழந்தை பிறந்த விஷயத்தை சொல்லிவிட்டு டாக்டர் கிளம்பி போயிடுறாரு. நர்ஸு குழந்தைய க்ளீன் பண்ணி தொட்டியில் படுக்க வைக்கும்போது குழந்தை மூச்சு பேச்சு இல்லாமல் இருக்குது. நர்ஸு பயந்து போயிடுறாங்க. டாக்டர்கிட்ட விஷயத்தை சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ண போகிறாங்க. அங்கே வால்மீகி யாருக்கிட்டையோ ஃபோனில் பேசிகிட்டு இருக்காரு. அவசரமாக ஃபோன் பண்ணணும், கொஞ்சம் ஃபோனை கொடுங்க அப்படின்னு நர்ஸு கேட்க, அப்படி என்ன அவசரம் அப்படின்னு வால்மீகி கேட்குறாரு. இது மாதிரி ராமச்சந்திரன் சார் குழந்தை இறந்து போச்சுன்னு நினைக்கிறேன், உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணணும், நான் தான் குழந்தைய க்ளீன் பண்ணினேன், அதனால் நர்ஸு தான் ஏதோ குழந்தைய பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு என் மேலே பழி போட்டுருவாங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு வால்மீகிக்கு ஒரு ஐடியா வருது. நானும் அவங்க கம்பெனியில் தான் வேலை பார்க்குறேன், அவங்க கொடுக்குற சம்பளத்தில் தான் என் வாழ்க்கையை ஓட்டுறேன், அதனால் என்னோடய குழந்தைய அங்கே வச்சுட்டு அந்த குழந்தைய என்னோடய பொண்டாட்டி பக்கத்தில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, சார் ஆனால் உங்கள் மனைவி கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு நர்ஸு சொல்லுது. கடவுள் மனசு வச்சா அடுத்த வருஷமே எனக்கு ஒரு ஆம்பளை பையன் பார்க்காமலா போயிடுவான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நர்ஸை கூட்டிக்கிட்டு அவரோட குழந்தைய எடுத்துகிட்டு போய் ராமச்சந்திரன் குழந்தை இந்த இடத்துல வச்சுட்டு அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வராரு. சடார்னு ஒரு இடி சத்தம் கேட்குது. அந்த அதிர்ச்சியில் குழந்தை கண்ணு முழிச்சு அழுக ஆரம்பிக்குது. நர்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம். சார் குழந்தை உயிரோடு தான் இருக்குது, மறுபடியும் அதே இடத்துல வச்சிடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் வால்மீகி அதெல்லாம் வேணாம், வச்சது வச்சதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற நர்ஸுக்கு ஷாக்காக இருக்குது. சார் நீங்கள் முதல்ல செஞ்சது தியாகம், ஆனால் இப்போ பண்ணுறது பெரிய பாவம், அம்மாவையும் குழந்தையும் பிரிக்கக்கூடாதுன்னு சொல்ல, என் புள்ள மேலே இருக்கணும் அவன் புள்ள கீழே இருக்கணுங்கிறது விதி, அதனால தான் இதெல்லாம் நடந்திருக்கு, நீ பேசாமல் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நர்ஸுக்கு மனசு கேட்கல, குழந்தைய வாங்க ட்ரை பண்ணுறாங்க. இதில் நடக்கிற தள்ளு முள்ளில் கால் இடறி நர்ஸு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே விழுந்துடுறாங்க. தலையில் பயங்கரமாக அடிபட்டுருது. பக்கத்தில் இருந்தவங்களாம் நர்ஸை ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே தூக்கிட்டு போகிறாங்க. இந்த கலவரத்தில் வால்மீகியோட ஒரு கால் இழுத்துக்குது. தாங்கி தாங்கி நடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. குழந்தைங்க ரெண்டும் வேறு வேறு வீட்டுக்கு போகுது. ராமச்சந்திரன் வீட்டுக்கு போகிற குழந்தைக்கு ராஜா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. இளவரசனா சகல வசதிகளோடு வளர்றான் அந்த ராஜா. வால்மீகி வீட்டில் வளர்கிற குழந்தைக்கு பண்டு அப்படின்னு பேர் வச்சு வளர்க்குறாங்க. பண்டுன்னா சமஸ்கிருதத்தில் வேலைக்காரன்னு பேர்.
அம்மாவுக்கு இது பிடிக்கலைனாலும் வால்மீகி எதிர்த்து எதுவும் செய்ய முடியாததால் அமைதியாக இருக்காங்க. தினமும் திட்டி திட்டி மட்டம் தட்டி தட்டி வளர்க்குறாரு வால்மீகி. பண்டு படிப்பில் படுசுட்டி நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுக்கிறான் மேக்ஸில். அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம். ஆனால் வால்மீகி இன்னும் ரெண்டு மார்க் ஏன்டா எடுக்கல அப்படின்னு திட்டுறாரு. அந்த பக்கம் ராஜா நூற்றுக்கு முப்பது மார்க் தான் எடுக்கிறான். அவன் கொஞ்சம் மக்கு பையனாக தான் வளர்றான். ரெண்டு பேரும் வளர்ந்து இளைஞர்களாகிறாங்க. ராஜா மேல் படிப்புக்காக அமெரிக்கா போயிடுறான். பண்டு சாதாரண காலேஜில் படித்தாலும் நல்ல மார்க் எடுக்கிறான். ஆனால் ராஜா அமெரிக்காவில் போய் படித்தாலும் சரியான மார்க் எடுக்காமல் பல அரியர்ஸோடு திரும்பி வர்றான். இதனால் அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் அப்செட். பண்டு இன்டர்வியூக்கு போகிறான். அந்த கம்பெனி எம்டி அமுல்யாவை பார்த்து மனசை பறி கொடுக்குறான். ரொம்ப சொல்லி விடுறதால பண்டுவை சவுத் அரேபியாவுக்கு டூரிஸ்ட் கைடாக அனுப்புகிறா அமுல்யா. ஹீட்டு தாங்காமல் பண்டு மேடத்துக்கு ஃபோன் பண்ணி கெஞ்சுறான். அமுல்யாவும் அவனை ஒரு குளிர் தேசத்துக்கு கைடாக மாற்றி விட்றா. அங்கேயும் பண்டுவால் தாக்கு பிடிக்க முடியல. குளிர் தாங்க முடியல மேடம்னு மறுபடியும் ஃபோன் பண்ணுறான். மேடம் தயவு செஞ்சு ஆஃபீஸ்லேயே உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு வேலை கொடுங்க மேடம், என்னால் முடியல அப்படின்னு சொல்ல, அட என்னப்பா நீ எப்போ பார்த்தாலும் முடியல முடியலன்னு புலம்பிக்கிட்டே இருக்க, சில ஜாதகமே இப்படி தான் அப்படின்னு எரிஞ்சு விழுறா அமுல்யா. இடிஞ்சு போய் உட்காந்துடுறான் பண்டு. மேடம் தயவு செஞ்சு ஜாதகம் சரியில்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க, எங்கள் அப்பன் டெய்லி உன் ஜாதகம் இப்படித்தான் உன் ஜாதகம் இப்படித்தான்னு சொல்லி சொல்லியே என்னை வெறுப்பேற்றிக்கிட்டே இருப்பான். இப்போது நீங்களும் அப்படி சொல்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே என் ஜாதகம் சரியில்லையோ அப்படின்னு தோணுது அப்படின்னு கவலையாக சொல்ல, பக்கத்தில் வர்ற அமுல்யா, எவ்வளோ பாரத்தை சுமக்கிறியோ அந்த அளவுக்கு நீ மேலே வருவ, போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறா. வால்மீகி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அந்த நர்ஸை பார்க்குறாரு. அவங்க இருபத்தஞ்சி வருஷமாக கோமாவில் இருக்காங்க. தன்னோட பையன் பிறந்த நாள் அன்னைக்கு நர்ஸுக்கு இப்படி ஆனனால ராமச்சந்திரன் தன்னோட சொந்த செலவுலேயே நர்ஸோட ஹாஸ்பிட்டல் செலவை பார்த்துக்கிறாரு. இதுக்கப்புறம் நீ முழிச்சு என்ன பண்ண போகிற, பேசாமல் செத்து போயிரு அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகி கிளம்புறாரு. டக்குன்னு அவரோட கையை பிடிக்குது நர்ஸு. வால்மீகிக்கு அள்ளு விட்டுருது. சுயநினைவு வந்துருச்சோ அப்படின்னு அதிர்ச்சியாக பார்க்க நர்ஸுக்கு சுயநினைவு வந்துருச்சு, ஆனால் பேச முடியல. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் இறந்து போயிடுவாங்கன்னு டாக்டர் சொல்கிறாரு. இப்போ தான் வால்மீகிக்கு மூச்சே வருது. ராமச்சந்திரன் கம்பெனிக்கு வர்றாரு. சரக்கெல்லாம் கம்மியாக இருக்கிறத பார்த்து ஏன்னு மேனேஜர்கிட்ட கேட்க, ப்ரொடக்ஷன் திங்ஸ் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்ல, பேங்கில் கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு. பேங்கில் நிறையா கடன் கொடுத்துட்டாங்க ஏற்கனவே, இதுக்கு மேலே தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு சொல்கிறாரு மேனேஜர். சரி நான் பேங்க் மேனேஜர்கிட்ட பேசுகிறேன், சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு டேப்லெட் போடுறாரு. மேலே பார்த்தா அங்கே ராஜா எந்த கவலையும் இல்லாமல் ஹெட்ஃபோனில் பாட்டு கேட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்காப்புல.
நொந்து போகிறாரு ராமச்சந்திரன். மறுநாள் தொழிலதிபர் தாத்தா ராஜாவை கூப்பிட்டு, அப்பள நாயுடுன்னு ஒருத்தன் இருக்கான், மோசமான ரவுடி பிஸ்னஸ்மேன். அவனோட பையனுக்கு நம்ம கம்பெனியில் பாதி ஷேர் வேணுமா, நம்ம கம்பெனியோட கடனையும் அவன் அடைச்சிறதா சொல்லியிருக்கான். அது சம்மந்தமாக அவன் மகன் கூட நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, நீ போய் கலந்துக்கிட்டு நோ சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஹோட்டலில் மீட்டிங் நடக்குது. பக்கத்து ஹோட்டலில் இருந்து ஃபோனில் ராஜாவுக்கு என்ன பேசுகிறோன்னு சொல்லிகிட்டே இருக்காரு ராமச்சந்திரன். அதே சமயம் அமுல்யாவும் பண்டுவும் சுதர்சன் அப்படிங்கிற ஒரு கோடீஸ்வரன் கூட ஒரு மீட்டிங்கில் இருக்காங்க. சுதர்சன் தான் அமுல்யா நடத்துகிற டூரிஸ்ட் கம்பெனிக்கு ரெண்டு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்கான் ஆரம்பத்தில். அது அமுல்யா ரெண்டே வருஷத்தில் ஐம்பது கோடியாக மாற்றிருக்கா. அந்தளவுக்கு டேலண்டான பொண்ணு. இதனால் சுதர்சன் என்ன சொல்கிறான்னா, நான் உனக்கு நூறு கோடி தர்றேன், அந்த டூரிஸ்ட் கம்பெனியை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்குறான். இந்த பக்கம் ராஜா என்ன பேசுறது தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கான். ராமச்சந்திரன் ஃபோனில் நோ சொல்லு அப்படின்னு சொல்ல ராஜா ஒரு தயக்கத்தில் இருக்கான். டக்குன்னு வீடியோ காலில் வர ராமச்சந்திரன், இங்கே பார் தம்பி, உனக்கு ஷேர் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீ என்னோடய ஆஃபீஸை விட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. சொல்லிவிட்டு இந்த கால பசங்களுக்கு நோன்னு சொல்கிறது கூட தைரியம் இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னாடி தான் சுதர்சனோட பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. அமுல்யா எனக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னு சொல்ல சுதர்சன் மிரட்ட ஆரம்பிச்சிடுறான். என்னை பகைச்சிக்கிட்டு நீ இந்த ஊரில் வாழ்ந்துட முடியுமா? ஆப்ஸ்டால் நீ ஒரு பொம்பளை, உன்னை அப்பளம் மாதிரி நொறுக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டுறான். இதை கேட்டு பண்டு சும்மா இருப்பாப்லையா? சுதர்சனை அடிக்க வர சுதர்சனோட பாடி கார்ட்ஸ்லாம் சண்டைக்கு வராங்க. அவனோட பாடி கார்ட்ஸ்லாம் அடித்து துவைச்சி காய போடுறாப்புல நம்ம பண்டு. சண்டை போட்டு முடிச்சுட்டு சுதர்சன்கிட்ட, அதுதான் எங்கள் மேடம் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, நோன்னு சொன்னால் நோ தான், யாரையும் எங்கேயும் கட்டாயப்படுத்தக்கூடாது, என்ன இன்னொரு தடவை இந்த மாதிரி வந்தீங்கன்னா அடி உன் பாடி கார்ட்ஸுக்கு மட்டும் விழாது உனக்கும் விழும் அப்படின்ட்டு வார்னிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் பண்டு. இதை பின்னாடி இருந்து பார்க்குற ராமச்சந்திரனுக்கு ஒரே சந்தோஷம். அடடா எவ்வளோ ஒரு தைரியமான பையன் அப்படின்ட்டு ஹாப்பி ஆகுறாரு. நைட்டு வீட்டில் சரக்கு அடிக்கும் போது மாமனார்கிட்ட ஹோட்டலில் ஒரு பையனை பார்த்தேன், அப்படியே இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்க்குற மாதிரியே இருந்துச்சு, அவ்வளோ தைரியமாக ஒரு பஞ்சாயத்தை டீல் பண்ணான். ஆனால் என் பையன் ஒரு நோ சொல்கிறதுக்கே பயந்து பயந்து இருக்கிறான், சரியாக வளர்க்காம விட்டுட்டனோ அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாரு ராமச்சந்திரன். இதை கேட்ட ராஜாவோட அம்மாவுக்கு கோபம் வந்துடுது. இந்த பார் ராமு, என் பையன் பிறக்கும் போதே பிரின்ஸ், அவன் எங்கேயும் அவனை ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, அவனை மட்டம் தட்டி பேசுகிறத இதோட விட்டுரு அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. விடுங்க மாப்பிள்ள, அதுதான் தாய்ப்பாசம் அப்படின்னு சொல்கிறாரு மாமனார். பெரியவருக்கு இன்னொரு யோசனையும் வருது. அந்த பொண்ணு ரெண்டே வருஷத்தில் ரெண்டு கோடி ஐம்பது கோடியாக மாற்றிருக்கான்னா செம்ம பிரில்லியண்ட்டாக இருக்கணும். அந்த பொண்ணை ஏன் நம்ம ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடக்கூடாது? கம்பெனியும் பார்த்துக்குப்பா, ராஜாவையும் பார்த்துப்பா அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு பெரியவர். ராமச்சந்திரனுக்கும் இது நல்ல யோசனையாக இருக்க அமுல்யாவோட அப்பாட்ட பேசுகிறாரு. அவரும் டின்னருக்கு போகிறோன்னு சொல்லிட்டு அமுல்யாவை கூப்பிட்டுட்டு ஒரு ஹோட்டலுக்கு வராரு. சாப்பிட தானே போகிறோம் அப்படின்னு அமுல்யாவும் கிளம்பி போகுது. அங்கே போனால் டக்குன்னு நிச்சயதார்த்த மோதிரத்தை போட வச்சிடுறாங்க. ராஜாவுக்கும் இதில் விருப்பம் இல்லை, அமுல்யாவுக்கும் இதில் விருப்பம் இல்லை. ரெண்டு பேருமே அப்பாக்களுக்காக ஓகே சொல்கிறாங்க. இதை பார்க்குற வால்மீகிக்கு ஒரே சந்தோஷம், ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாப்புல. மேடத்தை தேடி அங்கே வர்ற பண்டு நிச்சயதார்த்தம் நடந்ததை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறான். பெரியவரோட பையனுக்கு இது பிடிக்கல. அவரோட பொண்ணை தான் ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்காரு. இப்போ திடீர்னு அமூல்யாவுக்கு நிச்சயம் பண்ணோடனே டென்ஷன் ஆயிடுறாரு. பெரியவர் அவரை சமாதானப்படுத்துகிறாரு. சுதர்சன் அமுல்யாவையும் பண்டுவையும் என்னோடய ஆட்களை அடிச்சிட்டாங்க அப்படின்னு கேஸ் போட்டு பஞ்சாயத்துக்கு எஸ்பி ஆஃபீஸுக்கு வர வச்சுருக்கான். அங்கே போகிற பண்டு எஸ்பி கிட்ட அவன் லேடிஸை திட்டினதுனால தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்ல, லேடிஸே திட்டானா அப்போ அவன் மேலே தான் மொதல் கேஸை போடணும் அப்படின்னு எஸ்பி சொல்கிறாரு. உடனே சுதர்சன், ஐயோ யாரையுமே யாரும் அடிக்கலை சார், நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு ஜகா வாங்கிடுறான். பஞ்சாயத்து நல்லபடியாக முடிஞ்சிருது. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா, சுதர்சனோட ஆட்கள் நீ அடித்ததுனால தான் அங்கே இருந்த ராமச்சந்திரன் அதை பார்த்துட்டு நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு புலம்புது அமுல்யா. மேடம், எதையுமே ஓப்பனாக உண்மையை சொல்லிடணும், சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் அப்பாக்கிட்ட நீங்கள் எனக்கு கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டேன்ப்பா, அவர் சூசைட் பண்ணிக்குவேன்னு மிரட்டுறாரு அப்படிங்குது அமுல்யா. அப்படின்னா நம்ம ராமச்சந்திரன் சார்ட்டே போய் சொல்லிடுவோம், இது ஒர்க் அவுட் ஆகும், வாங்க போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் ராமச்சந்திரன் சாரை பார்க்க வர்றாங்க. ஆனால் இவங்க வர்றதுக்கு முன்னாடியே அங்கே ரவுடி அப்பள நாயுடு வந்து உட்காந்துருக்கான். ஆஃபீஸுக்குள்ளே ராமச்சந்திரனை போய் பார்க்குற அப்பள நாயுடு பேசிக்கிட்டு இருக்கும்போதே டக்குன்னு கொடை எடுத்து அவரோட நெஞ்சிலே குத்திடுறான். இந்த திடீர் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் நில கொழிஞ்சு போயிடுறாரு ராமச்சந்திரன். சம்பவத்தை பண்ணிட்டு சரட்டுன்னு கிளம்பி போயிடுறான் அப்பள நாயுடு. அவன் போகவும் அமுல்யாவும் பண்டுவும் உள்ளே வராங்க. சேர் காலியாக இருக்குது. சரி பாத்ரூம் எங்கேயா போயிருப்பார் அப்படின்னு அமுல்யா உட்கார பண்டு அப்படியே ஒரு ரவுண்டு அடித்து வர்றாப்புல. பார்த்தா டேபிளுக்கு கீழே விழுந்து கிடக்கிறாரு ரத்த கலரியா ராமச்சந்திரன். உடனே ரெண்டு பேரும் கைத்தாங்களாக அவரை பிடிச்சி வெளியே கூப்பிட்டு வராங்க. கார் டிரைவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. காரை அப்பள நாயுடுவோட ஆட்கள் லாக் பண்ணிடுறாங்க. லிஃப்ட்டையும் அப்பள நாயுடு ரிப்பேர் பண்ணிடுறான். சரி ஸ்டெப்ஸில் இறங்கி போகலாம், அதுக்கும் பூட்டு போட்டு பூட்டிடுறானுங்க. கீழே வர்ற அப்பள நாயுடு அவன் மச்சாங்கிட்ட சக்ஸஸ் ராமச்சந்திரன் இதோட செத்தான் அப்படின்னு ஜாலியாக சொல்லிகிட்டு இருக்கான். பார்த்தா மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்கு வச்சுருக்க சைடு லிஃப்ட்டில் பண்டு ராமச்சந்திரனை கூப்பிட்டுட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கான். இதை எதிர்பார்க்காத அப்பள நாயுடு கடுப்பாகிறான். அப்பள நாயுடுவோட கார் டிரைவர் அடித்து போட்டுட்டு ராமச்சந்திரன் சாரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறான் பண்டு.
ஐசியூவில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. கோமாவிலேருந்து சுயநினைவுக்கு வந்திருந்த நர்ஸு ராமச்சந்திரனை பார்த்துருது. பக்கத்தில் வர்ற பண்டுவை கையை பிடிச்சி, அது யார் உங்கள் அப்பாவா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை அவர் எங்கள் அப்பா இல்லை, அதோ கட்டம் போட்ட சட்டை போட்டு வர்றார்ல அவர் தான் எங்கள் அப்பான்னு வால்மீகியை காட்டுறான் பண்டு. நர்ஸுக்கு புரிஞ்சு போயிடுது. உடனே பண்டுக்கிட்ட, வால்மீகி உங்கள் அப்பா இல்லை, ராமச்சந்திரன் தான் உன்னோட அப்பா, அன்றைக்கி நடந்தது எல்லாத்தையும் சொல்லுது நர்ஸு. ஆனால் இதை பண்டுவால் நம்ப முடியல. இல்லை நீங்கள் உடம்பு சரியில்லாமல் ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, நான் வேணால் டாக்டரை கூப்பிட்டுமா அப்படின்னு பண்டு கேட்க, பண்டுக்கு பலார்னு ஒரு அறை விடுது நர்ஸு. நான் எதுக்குடா உன்கிட்ட போய் சொல்லணும், லூசு பையல, நீ ராமச்சந்திரனை கூப்பிட்டு வா, நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு ரொம்ப எமோஷனல் ஆகுது. இதனால் அவங்க உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படுது, ரொம்ப மூச்சு வாங்குறாங்க. உடனே பண்டு அங்கே இருக்க நர்ஸ் டாக்டர்லாம் கூப்பிட அவங்க வந்து என்ன ஏதுன்னு பார்க்குறாங்க. ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டதால் அந்த நர்ஸ் அம்மா இறந்து போகுது. பண்டுக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஸ்லோவாக போயிட்டு ஐசியூவில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்க அப்பாவை மெதுவாக எட்டி பார்க்குறான். ராமச்சந்திரனோட ஒய்ஃப் அங்கே வந்துடுறாங்க. பண்டு அவங்க கிட்ட போகிறான். இவர் தான் பண்டு, என்னோடய ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு அமுல்யா சொல்ல, ராமச்சந்திரனோட மச்சான், ஓ நீ தான் சுதர்சனோட ஆட்களை அடித்ததா, உன்னை பற்றி தான் எங்கள் மச்சான் ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்கிறான். இந்த வார்த்தை கேட்டவுடனே டக்குன்னு முகம் மாறுது அந்த அம்மாவுக்கு. சரி கீழே வெயிட் பண்ணுங்க, நான் அப்புறம் வந்து பேசுகிறேன் அப்படின்ட்டு டக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. ஒரு thanks கூட சொல்லலை. ஆனால் பெரியவர் வந்து பண்டுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறாரு. வால்மீகியும் பண்டுவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த பெரிய இடமே அப்படித்தான்டா, நம்ம எவ்வளோ ஹெல்ப் பண்ணாலும் நம்மளை ஓரமாக தான் வைப்பாங்க, நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணாத, வா போகலாம் அப்படின்ட்டு பண்டுவை கூப்பிட்டு போகிறாரு வால்மீகி. வால்மீகியை பார்க்க பார்க்க சின்ன வயசில் பண்டு அவர் பண்ண கொடுமைகள்லாம் அப்படியே ஞாபகம் வருது பண்டுவுக்கு. இறந்து போன நர்ஸை கட்டில் வச்சு தள்ளிட்டு கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்போது அந்த நர்ஸுக்கிட்ட வால்மீகி கேட்குறாப்புல என்னாச்சுன்ட்டு. பாவம் சார் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல, அப்பாடா இறந்து போச்சா, பாவம், ம் கொண்டு போங்க கொண்டு போங்க அப்படின்னு வால்மீகியோட முகபாவனைகள் மாறுறதையும் கவனிக்கிறான் பண்டு. இவங்களை தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை எனக்கு யாருன்னே தெரியாது, இதை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்ட்டு வால்மீகி சொல்ல, பலார்னு ஒரு அறை விட்றான் பண்டு வால்மீகிக்கு. வால்மீகி அரண்டு போயிடுறாப்புல. வாயை மூடிக்கிட்டு வா அப்படின்ட்டு பண்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். பைக்கில் போகும்போது ஏன் உன்னை அடிச்சுன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு பண்டு கேட்க, வண்டியை நிப்பாட்டுற வால்மீகி, ஏன்டா பெத்த அப்பனை அடிச்சுட்டு ஏன்னு வேற கேட்க சொல்கிறியா அப்படின்னு சொல்ல, நீ என் அப்பனே இல்லை, அதனால தான் உன்னை அடித்தேன். அப்பனே இல்லையா, அப்போ நீ என்ன வானத்துலேருந்து குதிச்சு வந்தியா அப்படின்னு வால்மீகி கேட்க, இல்லை செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன், அதுவும் நீ தான் கொண்டு வந்த அப்படின்னு பண்டு சொன்ன உடனே வால்மீகிக்கு ஷாக்காக இருக்குது. என்ன பேசுறதுன்னே தெரில. யாரோ ஒரு நர்ஸு சொல்லிட்டா எல்லாம் உண்மையாயிடுமா? திணறி திணறி பேசுகிறாரு வால்மீகி.
நர்ஸு சொன்னாங்கன்னு நான் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு அவரையே மடக்கிறான் பண்டு. வால்மீகி தலையில் கை வச்சுட்டு நடு ரோட்டில் உட்காந்துறாப்புல. உனக்கு எங்கள் அப்பா ஜெயச்சந்திரன் மேலே அவ்வளோ பொறாமை, ஆனால் அவரை எதுவும் செய்ய முடியாததால் என்னை டெய்லி வச்சு செஞ்சுருக்கல்ல அப்படின்னு பண்டு கேட்க, இப்போ என்னடா போய் சொல்ல போறியா எல்லார்ட்டையும், என் பையனை நடு ரோட்டு கொண்டு வர போறியா அப்படின்ட்டு கேட்குறாரு வால்மீகி. நான் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல போகிறதில்ல, உன் மகனே அங்கே ராஜாவாக வாழட்டும், எனக்கு சொத்தும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஆனால் இனிமே நான் நிம்மதியாக இருப்பேன், வா போகலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க ரெண்டு பேரும். மறுநாள் ஹாஸ்பிட்டலில் போய் ராமச்சந்திரன் எப்படி இருக்காருன்னு பார்க்குறாங்க. அப்போது ஐசியூவில் இருக்கிற ராமச்சந்திரன் அவரே எடுத்து மாத்திரையை போட்டுக்கிறாரு. அந்த அம்மா தள்ளி உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிறான் பண்டு. ராஜாவும் அவனோட மாமா பொண்ணும் அப்போ தான் வர்றாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. பெரியவர் திட்டுறாரு, ஏன்னா அப்பங்காரன் ஹாஸ்பிட்டலில் கிடக்கான் உடம்பு முடியாமல், நீ என்னடானா இன்னைக்கு தான் வர்ற, அதுவும் பொக்கே தூக்கிட்டு வர்ற, மூணாவது மனுஷனாடா நீ அப்படின்னு திட்டுறாரு. ராஜா அப்பவும் அமைதியாக தான் இருக்கான். இந்த பக்கம் மெடிக்கலில் ராமச்சந்திரனோட மச்சான் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா பில்லு வந்திருக்குது. ஆனால் ரவுண்டாக பத்து லட்சத்துக்கு பில் போட்டு வாங்கிக்கிறான். மெடிக்கலில் இருக்கிறவங்க இப்படி ஒரு மச்சான் இருந்தால் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனும் நடுத்தருக்கு வந்துடுவான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதையும் கவனிக்கிறான் பண்டு. நைட்டு வீட்டில் சாப்பிடும்போது வால்மீகி கிட்ட, நான் அந்த வீட்டுக்கு போகலான் இருக்கேன், எங்கள் அப்பாவை கவனிக்க அங்கே ஆளே இல்லை, நான் போனால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்பா அப்பா யாருடா அப்பா, நான் தான் உன் அப்பா, அந்த வீட்டுக்கு வந்த உங்கள் அம்மாவை கொன்னுட்டு நானும் தற்கொலை பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு வால்மீகி. அம்மாவை ஏன் இதுக்குள்ளே இழுக்கிற, நீ தினமும் அங்கே போய் உன் பையன் சாப்பிட்டானா விளையாண்டானா எல்லாம் பார்த்துட்டு இருக்கல, எங்கள் அப்பா அங்கே ராஜா, அவர் சாப்பிட்டாரா நல்லா இருக்காரான்னு நான் பார்க்கணும்ல, நான் வருவேன், நாளைக்கு நீ தான் என்னை கூப்பிட்டு போகிற அப்படின்னு பண்ணிட்டு சொல்ல, நான் செத்தாலும் அது நடக்காதுடா, உன்னை அங்கே கூப்பிட்டு போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு வால்மீகி. ராமச்சந்திரன் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. ஒரு டாக்டரும் நர்ஸும் கூடவே இருக்காங்க. அந்த டாக்டரோட குழந்தைய கிட்னாப் பண்ணிடுறான் பண்டு. அது மூலமாக அவரை பிளாக்மெயில் பண்ணி அன்னைக்கு இவரை காப்பாற்றின பையனையே மறுபடியும் கூடுங்க, இந்த மாதிரி கூட வச்சுக்கிட்டா உங்களுக்கு சேஃப்டி அப்படின்னு டாக்டரே சொல்கிறாப்புல. பெரியவரும் சரின்னு சொல்லிட்டு வால்மீகி உன் பையனை அங்கே வர சொல்லு, அவனை நான் அவனை நான் வேலைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, வேணாம் சார், அவன் ஏற்கனவே ஒரு நல்ல வேலையில் தான் இருக்கான் அப்படின்னு வால்மீகி அவாய்ட் பண்ணுறாரு. ஆனால் பெரியவர் கேட்கல. ஏன் உன் பையனை இங்கே எப்போ பார்த்தாலும் இங்கே கூட்டே வர மாட்டேங்கிற, என்ன தான் உனக்கு பிரச்சனை அப்படின்னு எகிர்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. பண்டுவும் உள்ளே வந்துடுறான். வீட்டில் எல்லாருக்கிட்டையும் அறிமுகப்படுத்துகிறாங்க. வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அப்படி இருந்தோம் எப்படி அவர் மேலே அட்டாக் நடந்துச்சு அப்படின்னு பண்டு கேட்க, எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து குத்திட்டு போயிட்டான் அந்த அப்பள நாயுடு. அவன் மேலே போலீஸில் கேஸ் கொடுத்தா கூட எடுபடலை, ஏன்னா சாட்சி எதுவுமே இல்லை. அது இல்லாமல் அவனும் ஒரு பயங்கரமான ஆளுங்கிறனால போலீஸே ஆக்ஷன் எடுக்க பயப்படுறாங்க அப்படின்ட்டு பெரியவர் சொல்கிறாரு.
போலீஸ் பயந்தா என்ன, நாம் போவோம் அப்படின்ட்டு அப்பள நாயுடுவை பார்க்கறதுக்கு அவன் ஏரியாவுக்கே போகிறாங்க. உள்ளே போகிற பெரியவரை அப்பள நாயுடுவோட மச்சான் தள்ளி விட்டுறான் கீழே. இதனால் கோபமாக வர பண்டு உள்ளே இருக்கிற அத்தனை பேரையும் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறான். அப்பள நாயுடுவோட பையனுக்கும் அப்பள நாயுடுக்கும் வார்னிங் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க தாத்தாவும் பேரனும். பண்டுவை தாத்தாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் பண்டுவை நம்ம கரெக்ட் பண்ணிடுவோம், கரெக்ட் பண்ணிட்டா நம்ம நிறைய காசு அடிக்கலாம் அப்படின்ட்டு பண்டுக்கு லஞ்சம் கொடுக்குறாங்க ராமச்சந்திரோட மச்சானும் அவரோட மச்சானும் சேர்ந்து. இவங்க எனக்கு லஞ்சம் தர்றாங்கங்கிறத போட்டு கொடுத்துட்றான் பண்டு. குச்சி எடுத்து ரெண்டு பேரையும் துரத்தி துரத்தி அடிக்கிறாரு. அப்போது அங்கே வர ராமச்சந்திரனோட மனைவி, ஏன்ப்பா அண்ணனை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க, இவனுங்க கமிஷன் அடிக்கிறானுங்க, பண்டுக்கே லஞ்சம் கொடுக்குறானுங்க, இப்படியே போனால் நம்ம கம்பெனி நிலைமை என்ன வருது அப்படின்னு கேட்குறாரு பெரியவர். யார் சொன்னா உங்களுக்கு அப்படின்னு கேட்க, பண்டு தான், அவன் உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்கிறாரு பெரியவர். அப்படியா, எங்கள் அண்ணனுக்கு பத்து லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறோம் ஒரு மாதத்துக்கு, அப்படி இருக்கும்போது அவர் ஏன் கமிஷன் அடிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை மேடம், அவர் சீட்டு ஆடுவார், அவருக்கு பத்து லட்சம்லாம் பத்தாது, மாதம் ஒரு கோடி ரூபா வந்தால் தான் அவரோட சீட்டு ஆட்டத்துக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு போட்டு கொடுத்துட்றான் பண்டு. அது மட்டும் இல்லாமல் மீனாட்சின்னு ஒரு பொண்ணு கூட அவர் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதையும் போட்டு கொடுத்துட்றான். இதனால் பொண்டாட்டிக்கிட்ட வசமாக வாங்கி கட்டிக்கிறாரு ராமச்சந்திரனோட மச்சான். சரி, இப்போது என்னை பற்றி சொல்லு அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. ராமச்சந்திரன் சார் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை. அதுக்கு காரணம் ரேவதிங்கிற ஒரு பொண்ணு, அவங்க வேலைக்கு சேர்ந்து ஒரே மாதத்தில் வேலையை விட்டுட்டு போயிருக்காங்க. ராமச்சந்திரன் சாரும் ரேவதிங்கிறவங்களும் லவ் பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்சதுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை, இது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஆனால் யாரும் காட்டிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்ல ராமச்சந்திரன் வந்து பலார்னு அரைஞ்சிடறாரு பண்டுவை. உண்மையை பேசினா நீ பெரிய இவனாடா, யார் மேலேயாவது அன்பு வச்சுப்பார், அப்போ தான் பொய்யோட வேல்யூஷன் உனக்கு புரியும். சின்ன வயசில் சாப்பிட்றேன்னா பூச்சாண்டி வருவான் அப்படின்ட்டு அம்மா நமக்கு பொய் சொல்லுவாங்க நம்ம சாப்பிட்ணுங்கிறதுக்காக, அது எப்படா தப்பாகும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே அம்மா நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் சாப்பிட்றோன்னா மயக்கம் வரதான் சொல்லுவாங்க, பூச்சாண்டி வரணும்னு சொல்ல மாட்டாங்க சார். எத்தனை நாளைக்கு தான் பொய் சொல்லி மறைக்க முடியும், உண்மையை சொன்னால் தானே ஒரு பிரச்சனைக்கு முடிவு வரும் அப்படின்னு சொல்கிறான் பண்டு. சரி சார், அஞ்சு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன், மற்ற பஞ்சாயத்தில் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் பண்டு. அன்றைக்கி நைட்டு மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு ராமச்சந்திரன். சென்டிமெண்ட்டாக பேசி ரெண்டு பேரும் ஒரு வழியாக சமாதானம் ஆயிடுறாங்க. இதை தூரத்துலேருந்து பார்க்குற பெரியவர் ரொம்ப சந்தோஷமாகறாரு. ரொம்ப தேங்க்ஸ்டா பண்டு, என்னோட மகளையும் மருமகனையும் சேர்த்து வச்சுட்ட அப்படின்னு எமோஷ்னலாக thanks சொல்கிறாரு. பண்டுக்கும் அம்மா அப்பா சேர்ந்ததில் மகிழ்ச்சி தான். பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மகிழ்ச்சியாக இருக்கிறத பார்த்து எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்குறாரு பெரியவர்.
பார்ட்டியில் எல்லாரும் சரக்கு அடிச்சுட்டு சந்தோஷமாக ஜாலியாக ஆடுறாங்க. பண்டுவும் அமுல்யாவும் கொஞ்சம் ரொமான்ஸாக இருக்காங்க. இதை பார்த்த வால்மீகி அம்மாவை கூப்பிட்டு வந்து போட்டு கொடுத்துட்றான். மறுநாள் காலையில் பஞ்சாயத்து கூடுது. நமக்கு சம்பளம் கொடுத்து சோறு போட்ட குடும்பத்துக்கு எப்படா துரோகம் பண்ணுற, ராஜாவுக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு கூட போய் தப்பாக நடந்துக்கிட்டியே, நீலாம் ஒரு மனுஷனா அப்படின்ட்டு பலார்னு அடிச்சிடுறாரு வால்மீகி பண்டுவை. இதுக்கு மேலே உன்னை இந்த வீட்டை வச்சிருக்கவே கூடாது, நீ என்ன வேணால் பண்ணிடுவ அப்படின்ட்டு சட்டை பிடிச்சி இழுத்து ரோட்டில் கொண்டு விட்டு போயிடுறாரு வால்மீகி. அமுல்யா பண்டுவை காரில் கூப்பிட்டுட்டு பேசிக்கிட்டே போகுது. விடு பண்டு, ஒரு வழியா நம்ம லவ் மேட்ரு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. இதை சொல்கிறதுக்கு தானே நம்ம இவ்வளோ நாள் படாத பாடுபட்டோம், நீ ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயாக விடு அப்படின்னு சொல்லுது அமுல்யா. நான் அதுக்கு ஃபீல் பண்ணல அப்படின்ட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்கிறான் பண்டு. சரி இப்போ என்ன பண்ணலாம், எல்லார்ட்டையும் போய் சொல்லிடலாமா அப்படின்ட்டு அமுல்யா கேட்க, இல்லை இல்லை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம், பாதி பிரச்சனையை தீர்த்துட்டேன், இன்னும் பாதி பிரச்சனை அந்த வீட்டில் இருக்குது, அதையும் தீர்க்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே என்னை வெளியே அனுப்பிச்சிட்டாங்க, சரி ஓகே பார்ப்போம் அப்படின்ட்டு ரிலாக்ஸ் ஆகுறான் பண்டு. பண்டுவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்ச அப்பள நாயுடு ராஜாவோட மாமன் பொண்ணை கடத்திடுறான். கம்பெனியில் பாதி ஷேர் வேணுங்கிற பத்திரத்தில் கையெழுத்தை போட்டு ராஜா கிட்ட கொடுத்து விடணும், அப்போ தான் அந்த பொண்ணை உயிரோட விடுவேன் அப்படின்னு மிரட்டுறான் அப்பள நாயுடு. ராமச்சந்திரனும் அவரோட மனைவியும் சைன் போடுறாங்க. இதை பார்த்த மச்சானுக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுது. என் பொண்ணுக்காக உங்கள் சொத்தையே கொடுக்க துணிஞ்சிட்டிங்களே மச்சான், இது தெரியாமல் நான் இவ்வளோ நாளாக உங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான் அவரோட மச்சான். டேய் அவளும் நம்ம வீட்டு பொண்ணு தானடா, இதுக்கெல்லாம் போய் ஃபீல் பண்ணாத, ராஜா நீ போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்ல ராஜாவை போக விடாமல் தடுக்கிறாரு வால்மீகி. சார் சின்ன பையன், அவனுங்களாம் ரொம்ப மோசமானவனுங்க, ராஜாவை ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, நான் வேணா போய் கொடுத்து வரேன்னு சொல்லி வால்மீகி கேட்குறாப்புல. ராஜாவுக்கு கோபம் வந்துடுது. யாருமே என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டீங்களா, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செய்வீங்களா, எனக்கும் உணர்ச்சி இருக்குது, மனசு இருக்குது, எனக்கு அமூல்யாவை கல்யாணம் பண்ண பிடிக்கல, அது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. எனக்கு என் மாமா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை, அதுவும் யாருக்கும் தெரியாது. அவள் நான் கட்டிக்க போகிற பொண்ணு, நான் தான் போய் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் ராஜா. உடனே வால்மீகி பண்டுக்கு ஃபோன் பண்ணுறாப்புல, இந்த மாதிரி ராஜா தனியாக போகிறாப்புல, அவனுக்கு ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது, நீ கொஞ்சம் காப்பாற்றுறா அப்படின்னு கேட்க, அந்த வீட்டுக்கு எனக்கு தான் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டியே, நான்லாம் எதுவும் பண்ண முடியாது, போன வை அப்படின்னு சொல்கிறான் ப பண்டு. ராஜா காரை எடுத்துகிட்டு நேராக அங்கே போகிறான். அப்பள நாயுடோட மச்சான் சோகமாக உட்காந்துருக்கான். என்னாச்சுன்னு கேட்க, நாங்கள்லாம் ஐநூறு கோடி ரூபா சொத்துல பாதி கிடைக்கும்னு சொல்லி சந்தோஷமாக இருந்தோம், திடீர்னு வந்துட்டான் பண்டு, எங்கள் எல்லாரையும் போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு எங்கள் மாமாவோட நெஞ்சிலையும் கத்தியை வச்சு குத்திட்டான், அந்த பொண்ணையும் காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிட்டான் அப்படின்னு புலம்ப ராஜா அப்பள நாயுடுகிட்ட போய் நான் உங்களை காப்பாற்றுறேன் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற அவரை காரில் ஏற்றிட்டு கொண்டு போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் பண்ணிடுறான். ராஜாவோட இந்த செயலை பார்த்து அப்பள நாயுடுவே திருந்திடுறான். பண்டுவையும் வால்மீகியும் பார்க்கணுன்னு வர சொல்கிற பெரியவர், நீ தான் இந்த வீட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டியே அவங்க அப்பாக்கிட்ட, அப்புறம் எதுக்கு அங்கே போனேன் அப்படின்னு பெரியவர் கேட்குறாரு. ஒரு பிரச்சனைன்னு வந்தால் தான் சார் எல்லாரும் ஒன்று ஒற்றுமையாக சேருவாங்க. நம்ம நாட்டு கூட இன்னொரு நாடு போருக்கு வரும்போது தான் நாம் எல்லாரும் ஜாதி மதம் இனம் மொழி எல்லாத்தையும் மறந்து இந்தியனாக ஒன்று சேருவோம். அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் வெளியிலேருந்து ஒரு பிரச்சனை வரும்போது தான் நாம் எல்லாரும் ஒற்றுமையாகுவோம். நான் வராததால் தான் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு விளக்கம் கொடுக்குறான் பண்டு. சரி நான் கிளம்புறேன்னு கிளம்ப பெரியவர் வால்மீகி கிட்ட, வால்மீகி நீ ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு கேட்குறாரு. சின்ன பையன் சார், அவன் ஏதாவது தெரியாமல் பேசியிருந்தானா மன்னிச்சிருங்க சார், சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன் சார் அப்படின்னு வால்மீகி சொல்ல, சொல்கிறதுக்கு வேறு எதுவும் இல்லையா அப்படின்ட்டு போயிட்டு பலார்னு அரைஞ்சிடுறாரு வால்மீகியை. வால்மீகி நில குலைஞ்சு போயிடுறாப்புல. ஏன்டா என் பேரனை இடத்த மாற்றி வச்சுட்டு எங்ககிட்டருந்து பிரித்து வச்சுக்கிட்டு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு வேற சொல்கிறியா நீ ராஸ்கல் அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் நர்ஸு பண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது பின்னாடி பக்கம் இருந்து பெரியவரும் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் காட்டிக்காமலே இருந்திருக்காரு. ஏன்டா வயசான எனக்கே இவ்வளோ கோவம் வருதே, உனக்கு நீ வால்மீகி மேலே கோவம் வரலையா அப்படின்னு பண்டுக்கிட்ட கேட்குறாரு பெரியவர். எதுக்கு சார், அவர் அந்த பாவத்தை பண்ண அன்றைக்கே அவர் காலை இழுத்து காலை இழுத்துக்குச்சு, கடவுள் அன்றைக்கே அவருக்கு தண்டனை கொடுத்துட்டான். இன்றைக்கி வரைக்கும் அவர் நொண்டி நொண்டி தான் நடந்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் எங்கே மாட்டிக்குமோன்னு டெய்லி பயந்து பயந்து சாகுறாரு, நிம்மதியான தூக்கம் கூட இல்லை. இதுக்கு மேலே என்ன சார் பெரிய தண்டனை வேணும் அப்படின்னு சொல்கிறான் பண்டு. இதெல்லாம் கேட்ட ராமச்சந்திரன் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடறாப்புல. நான் அன்றைக்கே சொன்னேன்ல மாமா, என்னை பார்த்த மாதிரியே இருக்குன்ட்டு, இவன் தான் என்னோடய பையன் அன்றைக்கே எனக்கு தோணியிருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணி அழுறாப்புல. பண்டுவும் அவர்கிட்ட போய் உட்காந்து அவருக்கு ஆறுதல் சொல்கிறான். அழாதீங்கப்பா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் எமோஷ்னல் ஆகி சேர்ந்துடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் இதை உடனே உங்கள் அம்மாட்ட சொல்லணும் வா அப்படின்னு கூப்பிட்றாப்புல. இல்லைப்பா வேண்டாம், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வால்மீகி என்ன தப்பு பண்ணாரோ அதே நம்ம பண்ண வேண்டாம், அம்மாவையும் பையனையும் நம்ம பிரிக்க வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும், அப்படியே விட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறான் பண்டு. அப்போது அம்மா மாடியிலேருந்து இறங்கி வர்றாங்க. பண்டுக்கிட்ட வந்து, என் பையனோட நீ பெட்டராக இருக்கிறதுனால உன்னை எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் எப்போ நீ என் பையனுக்காக உன் உயிரை கொடுக்க துணிஞ்சிட்டியோ இப்போ நீயும் என் பையன்தான் அப்படின்னு அவனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்பள நாயுடு கிட்ட அந்த பாதி ஷேரை இப்போ பண்டுக்கு கொடுத்துட்றாங்க. பண்டு வேணான்னு சொல்ல அம்மா சொன்னால் கேட்கணும் அப்படின்னு அதட்டி கொடுத்துட்றாங்க. இப்போது இவங்களோட பாதி சொத்து பண்டுக்கு போயிடுச்சு. ராஜாவை கூப்பிட்டு, பண்டு இனிமேல் இங்கேருந்து எல்லாத்தையும் பார்த்துப்பான், நீ வால்மீகி கூட போய் அவன் வீட்டில் இருந்து இதே மாதிரி ட்ரைனிங் ஆகி ஒரு திறமையான ஆளாக நீ வரணும் அப்படின்ட்டு ராஜாவை வால்மீகி கூட அமுச்சு வச்சிடுறாங்க வீட்டுக்கு. தம்பி சீக்கிரமாக ட்ரைனிங் ஆகி சீக்கிரமாக அந்த வீட்டுக்கு நீங்கள் போயிடணும், ரொம்ப நாள் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு வால்மீகி சொல்ல, இல்லை சார் எனக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, ஏதோ என் வீட்டிலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, நான் இங்கேயே இருந்துடுறேன், எனக்கு இதுவே போதும், அங்கே ஒரே கம்பெனி அது இதுன்னு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு, இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நிம்மதியாக இருக்கேன், நல்லா சாப்பிட்றேன், சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் ராஜா. ராஜா இருக்க வேண்டிய இடத்துல பண்டு இருக்கான், பண்டு இருக்க வேண்டிய இடத்துல ராஜா இருக்கான். பண்டுவும் அமுல்யாவும் பிஸ்னஸ் விஷயமா ஹெலிகாப்டரில் ஏறி போகிறாங்க. குடும்பமே அவங்களுக்கு பாய் சொல்லுது. அதோட இந்த கதையும் முடிவுக்கு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு போட்டுருங்க. அப்படியே நம்ம Tamil sorgam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.